வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் சொல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு சிம்ம ராசிக்கு ஆடி மாதத்தில் என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு என்ன பலன்கள் நடக்குதோ அதற்கு தக்கபடி தான் இங்கே பலாபலன்கள் சொல்லப்படும். இதில் மிகைப்படுத்தியோ அல்லது அலங்கார பேச்சுக்களோ இல்லை. ஏன்னா அப்படி அலங்கார பேச்சுக்களால் பல மக்கள் ஏமாந்து போகிறாங்க, அவங்களுடைய வாழ்வியத்தை இழக்கிறார்கள். அதனால் உண்மை என்னவோ அது மட்டும்தான் பதிவாகும். இதில் பொய்யையும் அலங்கார பேச்சுக்களையும் சொன்னால் தான் நிறைய மக்கள் நம்மளுக்கு வாடிக்கையாளர்கள் வருவாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் வரும், லைக் வரும். அப்படிங்கிறதுக்காக நாம் எதையும் பொய்யை சொல்வது இல்லை. அதனால் உண்மையை உணரணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சிம்மராசிக்காரர்கள், இந்த ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல. முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இந்த உலகியல் வாழ்வுக்கு பணம் தேவை. இந்த பணம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, பணத்துக்கு இந்த மாதத்தில் போராட்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் செய்த புண்ணியம், நீங்கள் செய்த புண்ணிய கர்மாவாகப்பட்டது இந்த மாதத்தில் எப்படியாவது உங்களை எந்தவித சிக்கலும் இல்லாமல், சிக்கலே இருக்கிற மாதிரி இருந்தால் கூட அதை கடைசி நேரத்தில் உங்களை கதாநாயகனாக யாரோ ஒருத்தர் உங்களை காப்பாற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள். அப்போது பிரச்சனைகள் வருங்களா? கண்டிப்பாக வரும். ஏன்னா பொருளாதாரம் இருந்தால் தான், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம், பணம், தனம் இவைகள் இருந்தால் தான் வாழ்வியத்தை மிக சந்தோஷமாக, அலங்காரமாக, அமர்க்களமாக நடத்த முடியும். இங்கே பணம் தனம் கொடுக்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாராசி யாரால் பார்க்கப்படுகிறது அப்படின்னா சனி பகவானால் பார்க்கப்படுகிறது. சனி பகவானால் பார்க்கப்பட்டால் தாமதமடையும் வரக்கூடிய பணம். அதே போல பணத்தை கொடுக்கக்கூடிய, பணத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்ததிபதி புதன் ஒரு இடத்துல இல்லாமல் 2ஆம் தேதி கடகத்தில் பயிற்சியாகி 26ஆம் தேதி மறுபடியும் பயிற்சியாகி இப்படியே வந்து ஓட்டம் வந்து ரொம்ப வேகமான ஓட்டமாக இருக்குது. அதுலேயும் எந்த விதமான பிரயோஜனம் இல்லாத ஓட்டமாகவும் இருக்குது. அதனால் செலவு செய்வது அதே போல் அதான் வருமானம் வரும். அந்த வருமானத்தை வந்து நீங்கள் வந்து சரியாக பேணி காக்காமல் வந்து செலவு பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும். முடிந்தவரை செலவுகளை கட்டுப்படுத்துங்க. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறார். விரயஸ்தானத்தில் இருக்கிற போது அது என்னவாகுது அப்படின்னு சொன்னோம்னா அது விரயம்தான் ஆகும். முடிந்தவரை உங்களுடைய காசு பணங்களை கட்டுப்பாடாக கட்டுக்கோப்பாக வைத்து கொள்ளுங்கள். செலவுகள் கணக்கு போட்டு செலவு பண்ணுங்க. அதே போல் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய இடத்தை தானே பார்க்கிறார். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினால் உண்டான பலன், பாக்கியம், நீங்கள் செய்த புண்ணியம், தர்மம், அதே போல் உங்களுடைய குலதெய்வம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், இதெல்லாம் வந்து சிறப்பாக வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு துன்பங்களும் எவ்வளவு நெருக்கடிகளும் வந்தாலும் அந்த நெருக்கடிகளெல்லாம் வந்து மலை போல் இருந்தாலும் வந்து பனி போல விலகிடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. கவலைப்பட தேவையில்லை. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் சுகம், வீடு, வாகனம், வித்தை, தாயார், இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதாவது எவ்வளவோ தூரம் உங்களுக்கு வந்து நல்லதே பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில். ஏன்னா குரு பார்வை 5ஆம் பார்வை முழு பார்வையாக சிறப்பான பார்வையாக வருகிறது. அப்போது உங்களுக்கு உங்களுடைய சுகம், தேக ஆரோக்கியம் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். தாயாருடைய அனுகூலங்களும் இருக்கும். அதே போல் சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் தென்படுது. அதுலேயும் கூட வண்டி வாகனங்களில் போகிற போது மிகுந்த கவனம் தேவை. அதுலேயும் இந்த மாதத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வண்டிக்கும் அல்லது வாகனத்திற்கோ அல்லது உங்களுடைய பிரயாணத்திற்கோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை தகர்த்து எரியக்கூடிய ஒரு அமைப்பில் குரு பார்வை சிறப்பாக இருக்குது. அதனால் வந்து சின்ன சறுக்கள் இருந்தாலும் வந்து எப்படியும் தப்பிச்சு வந்துடுவீங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே போல் தொழில், உத்தியோகம் இதெல்லாம் இருக்குங்கய்யா. ஆனால் வருமானம் தான் வந்து கைக்கு வர்றது வந்து கொஞ்சம் தாமதம் அடையும். அதே போல் கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருந்தால் அதை தவிர்த்துருங்க தயவு செய்து. அதில் வந்து கெட்ட பழக்கங்களை மறுபடியும் மறுபடியும் வந்து அதிலேயே போய் உங்களுடைய வாழ்வியத்தை இழக்காதீர்கள். ஏன்னா அதில் தான் வந்து உங்களுடைய உடல் கூறு கெடும், செலவுகளாகும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது வந்து சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு அது ராகு இருக்கிற இடமும் சரியில்லை, சிம்ம ராசியில் வந்து கேது இருக்கிற இடம் சரியில்லை, அதே போல் சனி பகவான் இருக்கிற இடமும் சரியில்லை. இதில் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா கெட்ட பழக்கங்கள், பழக்க வழக்கங்கள் வந்து உடம்பை கெடுக்கிறது, காசை கெடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா உடலும் நல்லாயிருக்கும், மனமும் நல்லாயிருக்கும், வருமானம் கெடாது, வரக்கூடிய பணமும் வந்து இருப்பாகும், விரைய செலவுகள் ஏற்படாது, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போக மாட்டீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் போலீஸ் தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குதுங்க. போலீஸு அதெல்லாம் வந்து வண்டி வாகனங்களில் ஆவணங்கள் சரியாக இல்லைன்னா நிச்சயமாக வண்டி வாகனங்கள்னால உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனம் தேவை. காவல்துறை இந்த மாதிரி போலீஸ் இதுகள்லாம் வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஜாக்கிரதை. இல்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமே உங்களுடைய அவங்கவங்களுடைய குலதெய்வத்தை வணங்கணும். இதில் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் ராஜராஜேஸ்வரி லலிதாம்பிகையினுடைய அருளை பெற வேண்டும் என்று அம்பிகையினுடைய அருளை பெறணும். அதில் வந்து பக்கத்தில் எங்காவது கும்பாபிஷேகம், அபிஷேகம், அதில் வந்து சங்கடகர சதுர்த்தியாக இருந்தால் சங்கடகர சதுர்த்தி எந்த சுவாமிக்கு அபிஷேகம் இருந்தாலும் அந்த அபிஷேகத்தை நீங்கள் போய் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற போதெல்லாம் அபிஷேகத்தையும் அலங்காரத்தையும் அந்த நேரத்தை அங்கே போய் பார்க்கறதுல வந்து செலவு செய்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எவ்வளவு பெரிய இன்னல்களாக இருந்தாலும் அந்த இன்னல்கள் போயிடும். உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த சுவாமியினுடைய அபிஷேகமாக இருந்தாலும் சரி, அந்த சுவாமியினுடைய அபிஷேகத்தை நீங்கள் பார்த்தால் உங்களுடைய பாவங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் தற்காலத்தில் நடக்கக்கூடிய கோச்சார கிரக தோஷங்களும் விலகி அற்புதமான பலனை பெறுவீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.